இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி நீங்க தான் கண்டுபிடிச்சீங்களா? வேற யாராவது கண்டுபிடிச்சாங்க?
இல்லை, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது 2017ஆம் ஆண்டு. ஓகேங்களா, ஒரு ப்ரோக்ராம்ல.
படிப்பு விஷயத்துலயும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பொருந்துமா? இவங்க இந்த துறையில தான் படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருக்கா?
தாராளமாக அதுக்கு ஃபார்முலாலாம் இருக்கு. ஆனால் அதை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை வந்து மக்களுக்கு கிளாரிஃபை பண்ணி ஆகணும். நீங்கள் எந்த வகையான ஜோதிடம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் ஒரு வார்த்தையை வந்து மக்களால் மறக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. அதுக்கு பேர் விதி. அந்த விதி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. எல்லாரும் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா,
நமக்கு விதிக்கப்பட்டது இவ்வளவுதான் அப்படின்னு.
நம்ம பிறப்பிலேயே நமக்கு வந்து இதெல்லாம் தான், நம்ம லைஃப் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே அந்த விதிக்கான அர்த்தம் என்னன்னா வெறும் ரூல்ஸ் மட்டும்தான். நிறைய ஜோதிடர்கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, பிறந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கக்கூடாது, 48 நாளுக்கு பார்க்கக்கூடாதுன்னா ஓகே, நம்ம ஏதோ தீட்டு கணக்குன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஆனா என்ன சொல்லுவாங்க, பிறந்த குழந்தைக்கு இப்ப நீங்க வந்து jathagam எழுதுறதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்குறீங்க, அவர் பார்க்க மாட்டார். காமெடியில வர மாதிரி அவர் ஏன் பார்க்க மாட்டாருன்றது எனக்கு மட்டும்தான் தெரியுன்ற மாதிரி அது ஒரு டெம்ப்ளேட். அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க.
ஏன், எதனால?
ஏன் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா, பார்த்தா அந்த குழந்தையோட இவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, விதின்ற அந்த போர்ஷனை விட்டுருவாங்க. கதின்ற ஒரு போர்ஷன் இருக்கு பாருங்க, எதெல்லாம் மாத்தவே முடியாதோ அது எனக்கு நல்லா நடந்துருமா, அது எனக்கு கிடைச்சிருமா, அதுதான் இருப்பதிலேயே மூடத்தனமான ஒரு கேள்வி. சில ஜோதிடர்கள் சிலரோட வாழ்க்கையை வந்து அப்படியே அப்பட்டமா பார்த்த உடனே சொல்றாங்க, பார்த்தோன்னு ஒப்பிக்கிறாங்கன்னா ஒண்ணும் இல்லை, அது வந்து ஒரு அமானுஷ தொடர்பு.
விஷயங்களை கரெக்டா வந்து அனலைஸ் பண்ணி சொல்றாங்க ஜோதிட பக்கத்துல அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக அனலைஸ் பண்றவங்களுக்கு அதே ஜாதகத்தை வச்சு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு சொல்ல தெரியணும்ல, அதே ஜாதகத்தை வச்சு நான் பணக்காரனா ஏழையான்னு சொல்ல தெரியணும்ல, அதே ஜாதகத்தை வச்சு.
உண்மை உண்மை. irai thedi நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பத்தி நமக்கு தெரியாத பல விஷயங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு dna Astrologer Vishal அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஸ்ட்ராலஜி முறை பல இருந்தாலும் வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறதுல நீங்க நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, இன்னும் பண்ணிட்டும் இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே ஓகே ஓகே.
முதல்ல வந்து ஒரே ஒரு சின்ன பேசிக், இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி நீங்க தான் கண்டுபிடிச்சீங்களா, வேற யாராவது கண்டுபிடிச்சாங்க?
இல்லை, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது 2017ஆம் ஆண்டு.
ம் ம்
ஓகேங்களா, ஒரு ப்ரோக்ராம்ல. ஓகேங்களா. அப்போ அதுக்கு முன்னாடி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினா என்னன்னு யாருக்கும் தெரியாது, யாரும் அதை பற்றி பேசுனதும் கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் 2017க்கு முன்னாடி நாமளே அதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருந்த நானே வந்து அதுக்கு மரபணு ஜோதிடம்னு பேர் வைக்கல.
அதுக்கு முன்னாடி அது நட்சத்திர ஜோதிடம் அப்படின்ற பேர்ல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே, அதாவது 2014ல இருந்தே நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். 14ல இருந்து 17 வரைக்கும், 14, 15, 16 அந்த 3 வருஷமும் மரபணு ஜோதிடம் அப்படின்ற அந்த பேர் வந்து அதுக்கு சூட்டலை. ஏன்னா அது வந்து ஆய்வுல இருந்துச்சு. அப்போ டிஎன்ஏ கனெக்டிவிட்டி வந்து பரம்பரைக்குள்ள என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குது, அப்பா ஜாதகத்துக்கும் பையன் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம், அம்மா ஜாதகத்துக்கும் பொண்ணு ஜாதகத்துக்கும் பையன் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம், இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறவங்களுடைய ஜாதகத்துக்கும் இவங்க ஜாதகத்துக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, என்ன மாதிரி நட்சத்திர தொடர்பு இருக்குது, இந்த பேட்டர்ன்லாம் அப்போ வந்து அனலைசிஸ்ல இருந்துச்சு, அப்போ வந்து ஆய்வுகள் இருந்துச்சு. அப்போ குடும்ப ஜாதகங்கள் நிறைய பார்க்க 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 நமக்கு ஒரு செட் ஆஃப் பேட்டர்ன் கிடைக்கும் இல்லையா? அது கிடைச்சதுக்கு அப்புறமா தான் தீர்க்கமாக அதை அறிவிக்க முடிஞ்சுது. அது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்ற ஒரு பேர் டைட்டில் அறிவிக்க முடிஞ்சுது. ஸோ அப்போ அந்த வகையில ஒரு உலகத்துக்கு அது முத முதல்ல நம்ம மூலியமாக அது அறிமுகப்படுத்தப்பட்டது.
இப்போ வந்து +2 தேர்வுகள், 10th தேர்வு முடிவுகள் எல்லாமே வந்திருக்கு.
ஓகே
இப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிங்கிறத நீங்கள் எல்லா விஷயத்துலையும் அப்ளை பண்ணுறீங்க.
ஓகே,
ஸோ படிப்பு விஷயத்துலையும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பொருந்துமா? இவங்க இந்த துறையில தான் படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருக்கா?
தாராளமாக அதுக்கு ஃபார்முலாலாம் இருக்கு. ஆனால் அதை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை வந்து மக்களுக்கு கிளாரிஃபை பண்ணி ஆகணும். பொதுவாக இந்த ஜோதிடத்துல, ஜோதிடம் நீங்க எந்த வகையான ஜோதிடம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல ஒரு வார்த்தையை வந்து மக்களால மறக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. அதுக்கு பேர் விதி.
கண்டிப்பா
ஓகேங்களா? விதி அப்படின்ற அந்த வார்த்தை அதுக்குள்ளதான் எல்லாமே உங்களுக்கு வந்து வருது.
எல்லாமே
ஆனா அந்த விதி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. ஓகேங்களா? எல்லாரும் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா தலையெழுத்துன்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பொதுவாக அப்படிதான். அது நீங்க வந்து அது எந்த ஜோதிடம் எடுத்துட்டீங்கனாலும் விதினா என்ன, ஆண்டவன் போட்டது, நம்ம பிறப்பிலேயே நமக்கு வந்து இதெல்லாம் தான், நம்ம லைஃப் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு விதிக்கப்பட்டது இவ்வளவுதான் அப்படின்னு.
ஆனா உண்மையிலேயே அந்த விதிக்கான அர்த்தம் என்னன்னா வெறும் ரூல்ஸ் மட்டும்தான், வெறும் விதிகள் தான். அது தலையெழுத்து கிடையாது. ஓகேங்களா? அது வந்து வெறும் விதிகள். சரி, அந்த விதிகளுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஜோதிடத்துல 3 விதமான சொல்லாடல் இருக்குது. என்ன சொல்லாடல் இருக்குதுன்னா விதி, மதி, கதி, மூணா பிரிச்சிருவாங்க.
கதி,
ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மூணுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது புரிஞ்சுதுன்னா விதினா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, மதி அப்படின்னா என்ன?
அறிவு,
ஓகே, மனசு வச்சுக்கலாம், மைண்டுன்னு வச்சுக்கலாம், கான்சியஸ்னஸ்ன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
உங்களுடைய விருப்பு வெறுப்பு இருக்குல்ல, உங்களுக்கு என்னென்ன விஷயம் பிடிக்கும், உணவுல நீங்க எதை ப்ரிஃபர் பண்றீங்க, உடையில நீங்க என்ன ப்ரிஃபர் பண்றீங்க, வாழ்க்கையில நீங்க என்ன ப்ரிஃபர் பண்றீங்க, உங்களை சுத்தி இருக்கிற பொருட்கள்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல, என்ன கலர் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, எந்த மனுஷங்களை எந்த மாதிரியான குணங்கள் உங்களுக்கு பிடிக்குது, எந்த மாதிரியான குணங்கள் உங்களை ஈர்க்குது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை ஈர்க்கல, ஒரு வெறுப்பு உண்டாக்குது, இந்த மாதிரி உங்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாமே உங்களுடைய மதி கொண்டு முடிவு செய்யப்படுகின்றது.
பிடிக்கும் பிடிக்கும், மதி,
நீங்க தான் முடிவு பண்றீங்க.
கண்டிப்பா.
ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? இதெல்லாம் எதுக்குள்ள இருக்கு? கான்சியஸ்னஸ்க்குள்ள இருக்கு. இதெல்லாம் மதி. ஓகே, அதுக்கு எல்லை கிடையாது. ஒரு மனுஷன் என்ன வேணாலும் ஆசைப்படலாம், கற்பனை பண்ணலாம், என்ன வேணா கற்பனை கடல்ல மிதக்கலாம், அதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது. இன்னொன்னு ஒண்ணு இருக்குது, கதின்னு பேர். இது கதினா என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். இப்போ சில விஷயத்துல போய் ஒருத்தவங்க மாட்டிப்பாங்க தெரியுமா, ஒரு சுச்சுவேஷன்ல போய் மாட்டிப்பாங்க.
ஆமா,
மாட்டிட்டு எப்படி என்ன மாதிரி ஒரு சூழல் அப்படின்னா அதுல இருந்து அவங்களால வெளியே வர முடியாது. பிடிக்காத ஒரு நபரை திருமணம் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? இல்லை பிடிக்காத ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்துருவாங்க, பிடிக்காத ஒரு துறைக்குள்ள போய் சிக்கிப்பாங்க, மாட்டிப்பாங்க.
நிச்சயமா. போய் சிக்கி ஆமா.
வெளிநாடு போகிறதுக்கு விருப்பமே இருக்காது, அப்பா அம்மாவோட கண்டிஷன் பேர்னால போயிருந்திருப்பாங்க.
ம். கம்பல்ஷன்னால போணும் அப்படி.
அப்படி இல்லைன்னா கடன் பிரச்சனை, வேற வழி இல்லை போய் தான் ஆகணும், போய் மாட்டிட்டு இருந்திருப்பாங்க.
ம். ஆகணும்.
அங்கே போய் அவங்க எதிர்பார்த்தது போல, எதிர்பார்த்தது 10ல் 1 பங்கு கூட அங்கே இருந்திருக்காது. ஓகேங்களா? ஆனால் சரி, இப்போ அவங்க திரும்ப வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் 5 வருஷம் லாக்கு, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் மாதிரி ஏதோ ஒன்று லாக்.
அங்க மாட்டிப்பாங்க. ம். மாட்டி
அதாவது அந்த சூழலை விட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்களால வெளியே வர முடியாது, இல்லை அவங்களால ஆயுசுக்கும் வெளியே வர முடியாது. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம அப்பா அம்மாவை நம்மளால மாற்ற முடியுமா?
நிச்சயமா மாத்த முடியாது.
நாம தீர்மானிக்கல, நம்மளுடைய நிறத்தை நாம தீர்மானிக்கல, கரெக்டுங்களா? நம்மளுடைய உயரத்தையோ வடிவத்தையோ நாம தீர்மானிக்கல. எதெல்லாம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லையோ அதெல்லாம் கதி.
ஓகே.
நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயம் இருக்குல்ல,
ஆமா.
அதெல்லாம் கதி. ரெண்டாவது, நம்ம கட்டுப்பாட்டை விட்டு ஒரு விஷயம் வெளியே போயிடுச்சுன்னு வச்சுங்க, உடனே என்ன சொல்லுவாங்க? உன் கதி அவ்வளோதான். ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க, பேச்சு வழக்கு சொல்லுவாங்க, மாட்டினியா உன் கதி அவ்வளோதான் அப்படிமா.
ஆமாமா. சொல்லுவாங்க.
கதினா என்னன்னா, எந்த ஒரு விஷயம் உங்களுடைய கட்டுப்பாட்டை விட்டு வெளியில போயிடுச்சோ அதெல்லாம் கதி. ரெண்டாவது, எந்த விஷயம் உங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இல்லையோ அதெல்லாம் கதி. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை உங்களால் மாற்றவே முடியாது.
ம். மாத்த முடியாது. ம்.
மதின்றது என்னது? உங்களுடைய விருப்பு வெறுப்பு. ஸோ இப்போ இந்த ரெண்டை வந்து ஒரு ரெண்டு சர்க்கிள் மாதிரி வச்சுங்க. இந்த ரெண்டு சர்க்கிளும் ஒரு இடத்துல வந்து இன்டர்செக்ட் ஆகும்.
ம்.
அப்போ அந்த நடு போர்ஷன் ஒன்று இருக்கு பாருங்க, அதுதான் விதி.
ம். ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது தானாகவும் வேலை செய்யும், உங்களாலையும் அதை கட்டுப்படுத்த முடியும்.
ஓகே.
இப்போ சொல்லுங்க, அது நிரந்தரமா?
நிரந்தரம் இல்ல. நம்மளுடைய செயல்களுக்கு ஏத்த மாரி தான் மாறும்.
ஓகேங்களா? அதாவது எப்படின்னா, அதை வந்து முழுசாவும் உங்களால இயக்க முடியாது. அதே சமயம் அதை வந்து நீங்க ஒரு 50% உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கலாம். 50% அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு.
ஆமா.
அந்த லிமிட் விட்டு உங்களால் வெளியே போக முடியாது. ஆனால் அந்த லிமிட்குள்ள நீங்க விருப்பப்பட்டா உங்களுக்கு தேவையான தேர்வை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
10th முடிக்கிறீங்க, +1ல ஃபர்ஸ்ட் குரூப்பா, பியூர் சயின்ஸ் குரூப்பா, இல்லை இன்ஜினியரிங்கா, இல்லை காமர்ஸா, யார் தேர்ந்தெடுக்கிறது?
ம். ஸ்டூடண்ட்ஸ் மார்க்ஸ வச்சு எடுக்கணும்.
நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். கரெக்டுங்களா? ஒன்று அவர் தேர்ந்தெடுக்கணும், இல்லை அப்படின்னா ஸ்கூல் தேர்ந்தெடுத்துரும், இல்லைன்னா அப்பா அம்மா தேர்ந்தெடுத்துருவாங்க.
ஆமா. ஆமா.
அவர் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்ற வரைக்கும் அது அவருடைய இச்சை. கரெக்டு தானே? இப்போ இதெல்லாம் விதி.
ஓகே.
ஸோ அப்போ jathagam இந்த விதி அப்படின்ற விஷயம் இருக்கு பாருங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூல்ஸ். நமக்கு சில ஆப்ஷன்ஸை கொடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் உன்னோட jathagaத்துல இருக்கு, என்னென்ன ஆப்ஷன் இருக்கு, ABCD, choose the best answer மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுல நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறோன்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய கதி. என்ன கதி? அடுத்த ஒரு 10 வருஷம், அடுத்த 20 வருஷம் நம்ம எதுக்குள்ள இருக்க போறோம், எங்க போய் அனுபவிக்க போறோம் அப்படின்றது நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறோன்றது விஷயம்.
அடுத்து எங்க போய் மாட்ட போறோம் அப்படிங்கிறது.
இப்ப அந்த விதின்ற அந்த ரூல்ஸ் இருக்கு பாருங்க, அதை நம்ம கையில எடுக்கணும்.
ம்.
அதுக்காக தான் ஒரு ஜோதிடர்கிட்ட வரோம். ஆனா அதை விட்டுட்டு இவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, விதின்ற அந்த போர்ஷனை விட்டுருவாங்க. கதின்ற ஒரு போர்ஷன் இருக்கு பாருங்க, எதெல்லாம் மாத்தவே முடியாதோ அது எனக்கு நல்லா நடந்துருமா, அது எனக்கு கிடைச்சிருமா, இறைவன் வந்து என் தலையில் இப்படி எழுதி விட்டாரா, அந்த அஷ்யூர்டான்னு கேட்பாங்க.
ம்.
இது வந்து எப்படி போகும், நான் என்னவா ஆவேன், அவரே கேட்பாரு, நான் என்னவா ஆவேன்னு அதுல போட்டிருக்கு அப்படின்னு கேட்பாரு. அதுதான் இருப்பதிலேயே மூடத்தனமான ஒரு கேள்வி ஜோதிடத்துல இன்னி வரைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய கேள்வி.
ம்.
முதல்ல அந்த பார்வை விட்டு மக்கள் வெளியே வந்தாதான் ஜாதகம்னா எதுக்கு, அதனுடைய பர்பஸ் என்னன்றது தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஸோ விதின்னு நான் சொல்ல வர்றது எதுவுமே தலையெழுத்து கிடையாது, அது ரூல்ஸ். அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
கெட்டதா இருக்கும்.
அப்போ ஒரு கரெக்டான ஒரு ஜோதிடருக்கான அடையாளம் என்னன்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதிகள்ல எது சரியான விதி, எது தப்பான தேர்வு, எது சரியான பாதை, எது தவறான பாதை, எந்த பாதைக்குள்ள போறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு, எந்த பாதைக்குள்ள போறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை.
இதெல்லாம் கிரகங்களை வச்சு டிசைட் பண்ணுவாங்க இல்லையா? எது உச்சமா இருக்கு, நீச்சமா இருக்கு.
அதுக்குன்னு ஃபார்முலாஸ் இருக்கு. உச்சம் நீச்சம்லாம் கிடையாது.
ம்.
உச்சம் நீச்சம்ன்றது வலிமை, ஓகேங்களா?
ம். ம்.
அது வேற, அந்த கான்செப்டே வேற.
ஆமா.
நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில அந்த கான்செப்டே கிடையாது.
டிஎன்ஏக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன பாதை இருக்கு, எந்த பாதை சிறந்த பாதை அப்படின்னு கைட் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுதான் அந்த இன்டர்செக்டிங் பாயிண்ட், அந்த விதின்ற விஷயம்.
எதை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது
ஆமா. ஸோ அப்போ அது வந்து தலையெழுத்து கிடையாது. அது வந்து ஆமா, அது வந்து சாய்ஸ்.
சாய்ஸ்.
அது வந்து வெறும் விதிகள் மட்டும்தான், வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மட்டும்தான், நமக்கான பவுண்டரி மட்டும்தான். ஸோ இப்போ jathagam அப்படின்றது என்னன்னா வெறும் நமக்கான எல்லைக்கோடு, நமக்கான பவுண்டரி. சில விஷயங்களை செய்யறதுக்கு நமக்கு அனுமதி இருக்கும், சில விஷயங்களை செய்யறதுக்கு நமக்கு பர்மிஷன் ஆக்சஸே இருக்காது. அந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைச்சாலும் முடியாது.
ம்.
அப்போ நான் வந்து போன ப்ரோக்ராம்ல நம்ம வந்து இதை மாதிரி மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள இவங்களால நுழைய முடியும் நுழைய முடியாதுன்னு சொல்லும் போது நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, ஓகேங்களா?
ம்.
அப்போ அவங்க வந்து எதை சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒரு கோர்ஸ் ஒரு ஃபீல்டை பத்தி மட்டும்தான் பேசுறீங்க, நீங்க பல ஃபீல்டை பத்தி நீங்க வந்து பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு 3 குழந்தைங்க இருக்காங்க, இல்லை 4 குழந்தைங்க இருக்காங்க. அந்த அப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பிஸ்னஸ்ல அவர் நல்லா கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காரு, ஓகே. இப்போ அவர் நினைக்கிறாரு, அந்த 3 பசங்கள்ல அல்லது 3 பெண்கள்ல யாராச்சும் ஒருத்தரை அவருடைய பிஸ்னஸை அவங்களுக்கு தார வார்த்து கொடுக்கணும், அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு இப்போ அவர் நினைக்கிறாரு.
கொடுக்கணும் அப்படின்னு.
நமக்கு அப்புறமா அதை எடுத்து நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறாரு.
நடத்தணும். ம்.
இப்ப அந்த 3 பேர் ஜாதகத்துல யார் ஜாதகத்துல அப்பா தொழில எடுத்து செய்யற அனுமதி இருக்குதோ அவங்களாலதான் அந்த ஃபீல்டுக்குள்ள வர முடியும்.
ஸோ அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஜாதகத்துல, இவங்களால தான் பண்ண முடியும்.
அனுமதின்னு ஒண்ணு வேணும், ஓகேங்களா?
ஓகே.
அந்த அனுமதி இருக்கணும், அந்த ஜாதகத்துல இருந்து அனுமதி இருக்கணும். நான் சொல்றது தெளிவா புரிஞ்சுக்கங்க, அது வெறும் அனுமதி, ஓகேங்களா? இவர் ஆசைப்பட்டார் அப்படின்றதுக்காகலாம் அந்த ஒரு யாருக்காச்சும் ரேண்டமா எடுத்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இவரால் எடுத்து கொடுக்க முடியாது.
பண்ண முடியாது. ஓகே.
அப்படியே இவர் அந்த பிசினஸ் எடுத்து கொடுத்தாலும் அவங்களால அதை நடத்தக்கூட முடியாது, ஓகேங்களா? யாருக்கெல்லாம் 6 10 கேது இருக்குதோ, யாருக்கெல்லாம் 6 12 10 12 பாவ தொடர்பு இருக்குதோ, யாருக்கெல்லாம் 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஆயில்யம் அஸ்வினி அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காங்களோ அவங்களாலதான் அப்பா பிசினஸ் எடுத்து நடத்த முடியும்.
அந்த இந்த காம்பினேஷன்லாம் இருக்கணும்.
6ஆம் இடத்துல இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும். ம்.
அவங்களால அதை நடத்தவே முடியும். இல்லைன்னா ஒரு நாள் அந்த பிஸ்னஸ்ல அவங்களால உட்கார முடியாது. ஒரு நாள் அந்த சீட்ல போய் உட்கார முடியாது அவங்களால. அப்போ இது வந்து அனுமதி. இப்போ இதை வந்து என்ன மக்கள் இப்போ இதை எப்படி கன்வெர்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம சொல்றது விதி, ரூல்ஸ் சொல்றோம்.
ம். ம்.
ஆனா இந்த ரூலை வந்து மக்கள் எப்படி கன்வெர்ட் பண்ணுவாங்கன்னா தலையெழுத்துன்னு கன்வெர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
இவர் தலையிலேயே இவர் அப்பா தொழிலை செய்ய வேண்டும் என்று பிரம்மா எழுதி விட்டார்.
செய்யணும். பரம்பரையா நீங்க இதான் பண்ணணும்னு எழுதிட்டாங்க.
தலையெழுத்துல அந்த மாதிரி யாரும் எழுதல, அதை செய்யறதுக்கான அனுமதியை வழங்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அப்படி பார்த்தா இப்போ நிறைய பெண்கள் இன்னைக்குமே ஜாபுக்கு போகாம ஹோம் மேக்கரா வீட்டில் இருக்காங்களே. அப்போ அவங்களுடைய 6ஆம் பாவத்தோடவோ 10ஆம் பாவத்தோடவோ ஏதாச்சும் ஒரு கிரகத்தோட ஏதாச்சும் ஒரு கர்மாவோட கெரியர் தொடர்பு அவங்களுக்கு இருக்குதுன்னு செய்யும்.
ம்.
இருந்தாலும் அவங்க தேவையில்லைன்னு குழந்தைங்களை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துறாங்க.
அது அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. சாய்ஸ் அவங்களோடது.
அவங்களுடைய சாய்ஸ், அதாவது ஃப்ரீ வில்ன்றது ஒரு 50, நமக்கு என்ன தேர்வு இருக்கு அப்படின்றது ஒரு 50. இந்த 50-50 ரெண்டும் கலந்தது தான் விதி. ஸோ விதின்றது நிரந்தரமாக இவர் தலையில் இது எழுதப்பட்டது, இவர் தலையெழுத்து இப்படியெல்லாம் போகும், இவர் இப்படியெல்லாம் ஆவார் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்கிரிப்டில் கிடையாது, ஜோதிடத்துல கிடையவும் கிடையாது, அதை கணிக்கிறதுக்குன்னு ஒரு கணிதமும் கிடையாது.
ஓகே. ம். ஸோ இப்போ நீங்க வந்து இந்த படிப்புக்கு, உத்தியோகத்துக்கு சொல்றீங்க. எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாங்கிறதுக்கும் ஒரு விதி இருக்கு, காம்பினேஷன் இருக்கு, அனுமதி வேணும். திருமணத்தை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது, இன்னார் இவங்கள தான் கல்யாணம் பண்ணுவாங்க. சில பேர் ஏழையா இருப்பாங்க பொண்ணு, பார்த்தா கோடீஸ்வரன் வீட்லேருந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க, சம்மந்தமே இல்லாம.
ஓகே
சில பேர் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதே லெவல்ல கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனா வாழ்க்கை சரியா இருக்காது, வெளியில வந்துருவாங்க.
ஓகே.
இதுக்கெல்லாம் கிரகங்கள் காரணமா, அவங்க விதி காரணமா?
முதல்ல ஒருத்தருடைய பொருளாதாரத்தை நீங்க ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுமா.
இப்ப நிறைய பேர் சொல்றாங்களே, கோடீஸ்வர யோகம் இருக்கு உங்க ஜாதகத்துல.
சரி, நான் வந்து ரேண்டமா ஒரு jathagam நான் கொடுக்குறேன், ஓகேங்களா?
ம்.
அது பணக்காரன் ஜாதகமா பிச்சைக்கார ஜாதகமானு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஜோதிடாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு ஜோதிட விதியே கிடையாது. இப்போ நான் கேட்கறது என்னன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு எத்தனை பிரசவங்கள் நடக்குது? ஒரு நாளைக்கு ஒரே நிமிஷத்துல எத்தனை குழந்தைங்க பிறக்கிறாங்க?
நிறையா. ம்.
ஆனா அங்க வந்து அட்மிட் ஆகுற அந்த பேரண்ட்ஸ், அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அன்னைமார்கள், அவங்கள அட்மிட் பண்ற கணவன்மார்கள், அப்பா அம்மா, அங்க வந்து அட்மிட் பண்றவங்க அட்மிட் ஆகுறவங்க அந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் மதர் தானே.
ம்.
அவங்க எல்லாருமே ஒரே ஒரு பொருளாதார சூழல்ல இல்லையே.
ஆமா.
எல்லாரும் ஒரே மதத்தை சேர்ந்தவங்க கிடையாது, ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க கிடையாது, ஒரே மாதிரி வாழ்க்கையை கொண்டவங்க கிடையாது. அங்கே பணக்காரங்களும் வருவாங்க, ஏழைங்களும் வருவாங்க.
ம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஏழைங்க தான் வரணும்னு அவசியம் கிடையாது. சம்திங் ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்குது, இல்லை வேற ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு சிவியர் ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
பேரண்ட்ஸு கூப்பிட்டு வந்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ பணக்காரங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, ஏழைங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஒரே டைம்ல குழந்தைகள் பிறக்குது, ஒரே மாதிரி ஜாதகத்துல தான் பிறக்குது.
ம்.
ஆனால் ஒரு குழந்தை வந்து பணக்கார குடும்பத்திலையும் ஒரு குழந்தை ஏழை குடும்பத்திலையும் பிறக்குது. நீங்கள் அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
ம். அதுதான் மக்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷன்.
அப்படி ஒரு விதி ஜோதிடத்தில் கிடையாது. இப்போ என்னை வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பேசுனா ஒருத்தரை வந்து அடிக்கடி கோடிட்டு காட்டுவாங்க.
கண்டுபிடிக்க முடியாது.
நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்த காலத்தில் ஒருத்தரை வந்து கோடிட்டு காட்டுவாங்க. ஒரு நகைச்சுவை நடிகர், அவர் பேர் வந்து வெந்நீராடை மூர்த்தி.
ம்.
ஓகேங்களா? திரு வெந்நீராடை மூர்த்தி அவர்கள் வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பல தரவுகளை வந்து யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதுல வந்து அவர் சொல்றது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர்கிட்ட வந்து உரையாடல் நடந்திருக்கு, படிக்கவும் செஞ்சிருக்காரு.
பார்த்துருக்கேன்.
ஒரு ஸ்டூடெண்டா இருந்து படிச்சிருக்காரு. திரு KS Krishnamurthy அப்படின்ற ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஜோதிடர். நான் என்னுடைய நாலேஜ், நான் என்னுடைய அனுமானம் கரெக்ட்னா அவர் தான் அந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்ற புக்கை அவர் தான் எழுதுனது அப்படின்றது என்னுடைய அனுமானம்.
ஆமா, ஆமா.
நான் எக்ஸாக்டா தெரியல.
ஆமா. ம்.
ஆனா KSK அவர்கள்கிட்ட வந்து இவர் ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு போல. ரொம்ப நெருங்கிய ஒரு ரொம்ப நெருங்கி அவர்கிட்ட வந்து பழகியிருக்காரு.
இப்ப அத கேபி சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க.
பழகிட்டு வந்து அவர் துல்லியமா ப்ரெடிக்ஷன் சொல்லியிருக்காரு. அதாவது இறந்த ஜாதகத்தை இறந்த ஜாதகம்னு அவர் கண்டுபிடிச்சதாக அவர் சொன்னதாக இவர் வந்து யூடியூப்லேயே பதிவு பண்ணியிருக்காரு.
ம். அத எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தவங்க இறந்துட்டாங்களா?
ஆனா பதிவு பண்ணிட்டு அவரே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த KSK அவர்கள் வந்து இவர்கிட்ட சொல்றாராம். என்ன சொல்றாருன்னா, எல்லா ஜாதகத்துக்கும்லாம் கரெக்டா பலன்லாம் சொல்ல முடியாது.
ம்.
ஒருத்தவங்க jathagam பார்க்க வந்து உட்கார்றாங்கன்னா நம்ம மைண்டும் அவங்க மைண்டும் கனெக்ட் ஆகணும், சிங்க் ஆகணும்.
ம்.
அப்படி சிங்க் ஆனாதான் ஒரு 10 விஷயம் சொன்னா அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயமாவது கரெக்டா இருக்கும். இல்லைன்னா நீங்க 10 விஷயம் சொன்னா 10 விஷயமும் தப்பா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதாக இவரே பதிவு பண்றாரு.
தப்பா தான் இருக்கும்.
ரெண்டாவது, இவர் ப்ரெடிக்ஷனை ஒத்துக்கிற ஒரு ஆள், ப்ரெடிக்ஷன் ஒன்று இருக்குன்னு நம்புற ஒரு ஆள், அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, ஆக்ட்ரஸ் திரு மனோரமா அவர்களுக்கு இவர் சொன்ன ஆறுடம் ஒண்ணு கூட பலிக்கலன்னு அதே யூடியூப்ல அவர் சொல்றாரு, ஓப்பனா சொல்றாரு. மனோரமா ஆச்சி அவர்களுக்கு நான் இது வரைக்கும் சொன்ன எந்த ப்ரெடிக்ஷனும் பலிச்சதே கிடையாது அப்படின்னு அவரே சொல்றாரு. ஆனா இந்த ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவரோட வீடியோ எடுத்து மேற்கோள் காட்டுவாங்க.
ம்.
ஓகேங்களா?
எல்லாருக்கும் பொருந்தணும்னு அவசியம் இல்ல.
எல்லாருக்கும் பொருந்தும். பொது விதின்னு ஒண்ணு ஜோதிடத்துல கிடையாதுங்கம்மா. எதுக்கு கிடையாதுன்னா, கால கணிதத்திற்கு இப்படி ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இவருடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்பதற்கு பொது விதி இன்று வரை ஜோதிடத்தில் கிடையாது, ஒரு விதி கிடையாது. அதை தாண்டி சில ஜோதிடர்கள் சிலரோட வாழ்க்கையை வந்து அப்படியே அப்பட்டமா பார்த்த உடனே சொல்றாங்க, பார்த்தோன்னு ஒப்பிக்கிறாங்கன்னா ஒண்ணும் இல்லை, அது வந்து ஒரு அமானுஷ தொடர்பு, அவ்வளவுதான்.
ம்.
அது நீங்க என்ன அதுக்கு என்ன பேர் வச்சுக்கலாம்னா அருள்வாக்குன்னு பேர் வச்சுக்கலாம், குறி சொல்றதுன்னு பேர் வச்சுக்கலாம், அவ்வளவே தான்.
இப்ப நெறைய பேர் வந்து முந்தா நேத்து உங்க வீட்ல பைப்பு மாத்துனீங்களா?
மற்றபடி அதற்குள்ள ம்
கீழ விழுந்துட்டு வந்தீங்களா?
ம்
அதே மாரி உங்க வீட்டு பக்கத்துல இந்த கோவில் இருக்கா? இந்த மாதிரிலாம் விஷயங்கள கரெக்ட்டா வந்து அனலைஸ் பண்ணி சொல்றாங்க ஜோதிடம் பக்கத்துல அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக அனலைஸ் பண்றவங்களுக்கு அதே ஜாதகத்தை வச்சு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு சொல்ல தெரியணும்ல, அதே ஜாதகத்தை வச்சு நான் பணக்காரனா ஏழையான்னு சொல்ல தெரியணும்ல, அதே ஜாதகத்தை வச்சு ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு சொல்ல தெரியணும்ல.
உண்மை. உண்மை. அது மக்களுக்கிடையே இருக்கிற பெரிய சந்தேகம். இப்ப நீங்க சொல்றது.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இன்னொரு சீக்ரெட் நான் உடைக்கிறேன்.
நெறைய பேர் சோதிக்கிறதுக்கு கூட ஜோதிடர்கள்ட்ட எடுத்துட்டு வராங்க.
பிறந்த குழந்தை உடைய jathagam, ஓகேங்களா? நிறைய ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, பிறந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கக்கூடாது.
ம்.
48 நாளுக்கு பார்க்கக்கூடாதுன்னா ஓகே, நம்ம ஏதோ தீட்டு கணக்குன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா?
ம்.
ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய ஜோதிடர்கள், எனக்கு தெரிஞ்ச நிறைய ஜோதிடர்கள் 8 வயசு வரைக்கும் ஜாதகமே எழுதக்கூடாது,
சில பேர் 12 வயசுக்கு அப்புறம் தான் jathagam கணிக்கணும், அதை பத்தி பேசணுங்கிறாங்க.
10 வயசு வரைக்கும் ஜாதகமே பார்க்கக்கூடாது, 12 வயசு வரைக்கும் ஜாதகமே எழுதக்கூடாது. ஸோ 8ல இருந்து 12 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு jathagam எழுதக்கூடாது, டீட்டெயிலாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்றதுக்கான காரணம் தெரியுமா?
ம்.
சரி, இப்போ ஒரு
இன்னும் சரிவர தெரியவில்லை. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரியான விளக்கங்கள் சொல்றாங்க.
அதுக்கான காரணம் இப்போ நான் சொல்றேன். அதுக்கான உண்மையான காரணம் இப்போ நான் சொல்றேன்.
ம்.
பிறந்த குழந்தைக்கு இப்போ நீங்க வந்து jathagam எழுத கொடுக்குறீங்கம்மா, ஒரு 6 மாசம் குழந்தை இல்லை ஒரு வயசு குழந்தைன்னு வச்சுங்க.
எல்லாம் சாஃப்ட்வேர் இப்ப கண்டுபிடிச்சு வச்சு சார், பொறந்த டைம் சொன்ன உடனே அப்படியே ஒரு 100 வருஷத்துக்கு அதுக்கான ஒரு விஷயத்த கொடுத்துட்றாங்க.
இல்லை நம்ம அதனுடைய நோக்கத்தை விட்டு டைவர்ட் இல்லை அதனுடைய நோக்கத்தை விட்டு நம்ம டைவர்ட் ஆகிறோம். நான் சொல்ல வர பாயிண்டே வேற, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க.
ம்.
பிறந்த குழந்தைக்கு இப்போ நீங்க வந்து jathagam எழுதுறதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்குறீங்க, ஓகேங்களா?
ம்.
சரிப்பா, jathagam நீங்க எழுத வேண்டாம், இன்னைக்கு சாஃப்ட்வேர் வந்துருச்சு, நீங்க ஜென்ரேட் பண்ணி ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்குறீங்க, அவர் பார்க்க மாட்டார்,
ம்.
ஓகேங்களா? காமெடியில் வர மாதிரி அவர் ஏன் பார்க்க மாட்டாருன்றது எனக்கு மட்டும்தான் தெரியுன்ற மாதிரி அது ஒரு டெம்ப்ளேட், அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க.
ஏன், எதனால?
ஏன் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா, பார்த்தா அந்த குழந்தையோட எதிர்கால பலனை சொல்லணும்.
ஆமா.
பிறந்த குழந்தைக்கு எல்லாமே எதிர்காலம் தான், இறந்த காலம்னு ஒன்று கிடையவே கிடையாது, கரெக்டுங்களா?
கிடையாது.
இறந்த காலம்னா என்ன? நீங்க ஒரு 30 வயசு ஆள் உங்ககிட்ட வந்தார் அப்படின்னா அவரே வாழ்த்துன்னு சொல்லிடுவாரு, நான் என்னென்ன சூழல்லாம் கடந்து வந்திருக்கேன்ட்டுன்னு.
இதெல்லாம் நடந்தது.
அதை வச்சு இவங்களால உருட்ட முடியும் எதிர்கால பலனை, ஓகேங்களா?
ஆமா. கரெக்ட்.
பிறந்த குழந்தைக்கு நீங்க என்ன சொல்ல முடியும்? ஒண்ணுமே சொல்ல முடியாது, ஓகேங்களா?
முடியாது.
சரி, நீங்க பிறந்த குழந்தைக்கு கல்வி இப்படி இருக்கும், திருமணம் இப்படி இருக்கும், தொழில் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு எழுதி கொடுத்துட்றீங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லிடுறீங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை அசம்பாவிதமாக ஒரு வேளை 8 வயதுலையோ 9 வயதுலையோ அந்த குழந்தை தவறி விட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த ஜோதிடர் என்ன பண்ணுவாங்க?
நிச்சயமா.
இப்படி ஒரு விஷயம் நடக்கும்ன்றத ஏன் நீங்க சொல்லலை?
முன்கூட்டியே ஏன் தெரிவிக்கப்படலை,
அட்லீஸ்ட் கண்டம் இருக்குன்னு கூட நீங்க ஏன் சொல்லலை?
ஏன் சொல்லலை அப்படின்னு.
கேட்டுருவாங்களா?
ம். நிச்சயமா.
கேட்டுங்களா? அதுக்கு பயந்துதான் யாரும் சொல்றது கிடையாது.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஆயுள கணிக்கிறதுக்குன்னு ஒரு கணிதமே இங்க ஜோதிடத்துல கிடையாது.
சில பேர் சொல்றாங்களே சார், ஆயுளை கணிக்க முடியும், இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இந்த மூலமா தான் இந்த விபத்துல அவங்க இறப்பாங்கன்னு நான் கணிப்பேன்னு அடிச்சு சொல்றாங்களே நிறைய பேர்.
சரி, அடிச்சு துல்லியமா சொல்றாங்க. அப்போ செத்தவங்க ஜாதகத்தை கொடுத்தா இது இறந்து போன ஜாதகம்னு சொல்றதுக்கு ஏன் வக்கு இல்லை?
அது தெரியலையே.
நான் என்ன கேட்கறேன்னா, இறந்தவங்க ஜாதகத்தை பார்க்க கூடாதான்.
ம்.
ஏன் பார்க்கக்கூடாது? ஏன்னா இறந்தவமா இல்லையான்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, பார்க்கக்கூடாது. பிறந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. இதுல எதுலையுமே நீங்க ஆயுசை பார்க்கக்கூடாதுன்னா நீங்க ஆயுள் கணிதம் சரியா பண்றீங்கன்றது எப்படி மக்களுக்கு தெரியும்?
நிச்சயமா.
முதல்ல மக்களுக்கு எதுவுமே தெரியாதுமா. மக்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அப்படி ஜாதக நோட்டை திறந்தா ஒரு வீடியோ மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். ஜோதிடர் வந்து அப்படியே அந்த வீடியோ போட்டு அப்படியே பாஸ் பண்ணி நிறுத்தி அப்படி அந்த வீடியோ ப்ளே பண்ணும்போது அந்த சம்பவத்தை பார்த்து சொல்வாருன்ற மாதிரி ஜனங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் மக்கள் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஆனா அது உண்மை கிடையாது. It is myth. ஆயுள் கணிதத்திற்குன்னு ஜோதிடத்துல ஒரு விதியே கிடையாது. ஒரு பிறந்த குழந்தையோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு இத்தனை வயசு தான் ஆயுள்னு எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ டிஎன்ஏ, இப்போ நீங்க வந்து டிஎன்ஏவோட கனெக்ட் பண்றதுனால இந்த ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அனுமானிக்க கூட முடியாது. ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா பரம்பரையா 90 வயசுக்கு மேலதான் இறப்பாங்க. தாத்தா, கொள்ளு தாத்தா, பாட்டி எல்லாருமே.
ஓகே.
அது வந்து அவங்க பரம்பரையிலேயே அப்படி இருக்கும். பிலோ 90 ஆர் 80 இறப்பே இருக்காதுன்னு.
ம்
ஆனா அதே தலைமுறையில 30 40 வயசுல இறந்தவங்க இருப்பாங்க. அப்ப டிஎன்ஏ படி அவங்களுடைய ஆயுள் அதிகமா தானே இருக்கணும்.
ம்
பரம்பரை பரம்பரையா அவங்களுக்கு வந்து தீர்க்க ஆயுளா தானே இருக்கணும்.
அதைத்தானே சொல்றேன், ஆயுள் கணிதம் என்று ஒன்று ஜோதிடத்தில் கிடையாது.
கிடையாது. இது எந்த முறையிலுமே கிடையாது.
முதல்ல ஒரு நிகழ்வையோ ஒரு சம்பவத்தையோ எதையுமே கணிப்பதற்கென்று ஜோதிடத்தில் ஒரு விதியே கிடையாது முதல்ல. ஓகேங்களா? ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க வெறும் வழி காட்டுவதற்காக, வழி தெரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கணிதம், அவ்வளவுதான்.
நம்ம முயற்சியில நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம்னு ஒரு வழிகாட்டி
ஆமா, எந்த பாதையில போகலாம், எந்த பாதையில போகக்கூடாது.
போகக்கூடாது.
இப்போ ஒரு jathagam இருக்கு, அந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டுக்கு திருமணத்துக்கு முன்பாக போகக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கும். திருமணத்துக்கு முன்பாக எழுதி வச்சுங்க, வெளிநாடு போகக்கூடாது. சில ஜாதகத்துல அந்த மாதிரி விதி இருக்கும்.
எதனால
ஏன் போகக்கூடாதுன்னு, அங்க போனா வர முடியாது. சில பேர் இங்கேருந்து ஃபாரின் போயிடுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த மண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து அறுந்து போயிடும். அங்கே போனதுக்கப்புறம் மைண்டு மாறிடும். மறுபடியும் அவன் ஊருக்கெல்லாம் போயிட்டு நான் இங்கே ஜாலியாக இருக்கேன், நான் பேசாமல் இங்கே இருந்துடுறேன் அப்படின்ட்டுன்னு.
செட்டில் ஆயிரு.
சரி, உங்களுக்கு பெண் தேடுறேன், நீங்கள் மறுபடியும் வாங்கப்பான்னு கூப்பிட்டா அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வரமாட்டாங்க. ஓகேங்களா? இங்கே ஏதாச்சும் பையன் பொண்ணை பாருங்க, நான் அப்படி இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே செட்டில் ஆயிடுறோன்ட்டு இவங்க அங்கே இங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே தேடிக்கிட்டு இருப்பாங்க, வரன் அமையாது. ஓகேங்களா? ஒன்று இங்கே பார்த்தா பாருங்க, இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது கல்யாணத்துக்கான ஆப்ஷன் இருந்தும் அவங்க வேணும்னே திருமணத்தை தள்ளி போட்டுட்டு திருமணம் பண்ணிக்காம உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கேசஸ்க்குலாம் அதுக்குன்னு சில பேட்டர்ன் இருக்கு. ஓகேங்களா?
அது எந்த மாதிரி பேட்டர்ன்?
அப்போ அதான் சொல்றேன், அதுக்குன்னு சில பேட்டர்ன் இருக்கு.
யாரு யாரு?
சந்திரன் கர்மா ஒன்னாம் பாவத்தோட ஏழாம் பாவத்தோட தொடர்பு கொள்றது.
ஓகே, திருமணத்துக்கும்
ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வெளிநாடு போகக்கூடாது. கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கொண்டு கணவர் குழந்தை அல்லது மனைவி குழந்தை எல்லாருக்கும் ஓகேன்னா ஃபேமிலியோட போகலாம், தனியாக போகக்கூடாது. அது விதி, அது போகக்கூடாதுன்றது விதி. இப்போ இந்த விதி வழிகாட்டுதலுக்கான விதியா அல்லது தலையெழுத்தா?
இது ஒரு வழிகாட்டல்னு எடுத்துக்கலாம்.
தலையெழுத்துனா என்ன? அவர் வெளிநாடு போவார் எழுதப்பட்டுருச்சு, பிரம்மா எழுதிட்டார்.
ஆமா
இவருக்கு கல்யாணம் ஆகாது, பிரம்மா எழுதிட்டார். அப்படி படிச்சா தானே அந்த விதி, அது தலையெழுத்து.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சொல்றது என்ன சொல்றோம்? போகக்கூடாதுன்னு சொல்றோம். போகலாம் போகக்கூடாதுன்னு சொன்னா அதற்கு பெயர் வழிகாட்டுதல், அதற்கு பெயர் தலையெழுத்து அல்ல. ஸோ இந்த அடிப்படை வித்தியாசம் கூட தெரியாதவங்க தான் கமெண்ட்ல வந்து கதறது, நம்மளை வந்து திட்டுறது எல்லாமே. ஓகேங்களா? அப்போ இவருக்கு வந்து இப்போ ஜோதிடம் தெரியாது அந்த மாதிரி எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வருது இல்லையா? அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வர்றது காரணம் என்னன்னா, முதல்ல அவர்களுக்கு தலையெழுத்து என்றால் என்ன, வழிகாட்டுதல் என்றால் என்ன, ஒரு ஜோதிடரிடம் எதற்காக jathagam எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படை புரிதலே இல்லாததுனாலதான் அந்த மாதிரி ஃபீட்பேக்லாம் வந்துகிட்டு இருக்கு.
சில பேர் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. கோவில் கோவிலா போய் திருமணம் ஆகணும்னு நிறைய பரிகாரங்களும் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
ஓகே,
ஆனாலும் கல்யாணம் நடக்கல. இதுவும் டிஎன்ஏல குறிப்பிடப்பட்டிருக்குங்களா?
ஜாதகம்ல வந்து ரெண்டே ரெண்டு விதமான ஜாதகங்கள் தான் இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு 3 காம்பினேஷன் நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு ஜோதிடத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு நட்சத்திரம் ஆயில்யம். ஓகேங்களா? மாமனாருக்கு ஆகாது,
பொண்ணு ஆயில்யத்துல இருந்தா கல்யாணம் பண்ண யோசிக்கிறாங்க.
கல்யாணம் சொல்றாங்க இல்லையா? ஸோ இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி, ஒரு ஜோதிடர்களை பல பேர் அதை ஒழுங்கா செக் பண்ண மாட்டாங்க. அதாவது
நிறைய பேர் இதை பார்க்க தவறிடுறாங்க. நம்ம அதை எடுத்து பார்க்கும்பொழுதுதான் அந்த காம்பினேஷன் தான் அப்படின்னு.
இது வெறும் நட்சத்திரத்துக்கு சொல்றேன். அப்போ ஒட்டுமொத்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கு எவ்வளவு காம்பினேஷன் இருக்கும்? வழிகாட்டுறதுக்காக தான் ஒரு ஜோதிடர்கிட்ட வரோம்.
ஜோதிடர்.
ஓகேங்களா? அப்போ எல்லாம் எதை பிறப்பால் தீர்மானிக்கப்பட்டது, எதையுமே உங்களால் மாற்றவே முடியாதுன்னா நான் ஏன் jathagam பார்க்கணுன்றேன்?